Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த ஆண்டு தீபாவளி நாளன்று பூஜைகள் செய்வோம். வருடா வருடம் பூஜைகள் செய்தாலும் ஒரு சில பொருட்களை தவிர்த்து விட்டு மறந்துவிட்டு பூஜைகள் செய்வோம். கட்டாயமாக பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பண்டிகை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் வாரி வழங்கக்கூடியது. அந்த வகையில இந்த தீபாவளி பண்டிகையானது இனம், மொழி, மதம் என அனைத்தையும் கடந்து அனைத்து விதமான மக்களும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். சிறு குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர் வரை இனிப்புகளை வாங்கியும் புத்தாடைகளை அணிந்தும் ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் அற்புதமான நன்னாள் தான் தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி பண்டிகையை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுவார்கள். வடநாட்டுல இந்த திருநாளை 5 நாட்கள் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவார்கள். அப்படியான இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்களால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து இந்த வருடம் முழுவதுமே நம்ம வீட்டுல சந்தோஷம் நிலைத்திருக்கும், செல்வ வளமானது அதிகரிக்கும். என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நாம் வாங்க வேண்டிய முதலாவது பொருள் வெள்ளி நாணயம். வெள்ளியானது லட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு பொருளாக பார்க்கப்படுகின்றது. பெண்கள் அனைவருக்கும் பிறந்த வீடு என்றால் ஒரு தனி பிரியம்தான். ஆகையால் அன்றைய தினத்துல இந்த பொருளை பூஜை அறையில வைக்கும் போது தாயாரின் அனுகிரகம் முழுவதுமாக கிடைத்து வீடு லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல லட்சுமி தாயாரின் பாதங்களை வைத்து வழிபடும் பொழுது வீட்டில் நேர்மறை மாற்றத்தை, நேர்மறை ஆற்றலை அதிகரித்து சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த பாதங்களை தீபாவளி அன்று வாங்கி வைப்பதால் அந்த வருடம் முழுவதும் வீட்டில் செல்வம் கொளிக்கும். இன்றைய நாள்ல லட்சுமி தாயாரின் படம், சிலை போன்றவற்றை வாங்கி வைப்பது மேலும் சிறப்பை கொடுக்கும். அடுத்ததாக ஸ்ரீ எந்திரம். ஏற்கனவே இதை நம்ம பல பதிவுகள்ல சொல்லியிருக்கோம். அந்த தீபாவளி நாள்ல இந்த ஸ்ரீ எந்திரத்தை வாங்கி வைக்கும் பொழுது வீட்டில் நேர்மறை சக்தி அதிகரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளாகவே இந்த எந்திரமானது பார்க்கப்படுகின்றது. இதை வீட்டில் வைத்து வணங்கும் பொழுது செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. அதுவும் தீப ஒளி நாளன்று இதை வாங்கும் போது மேலும் செல்வ செழிப்பாக நம்மை வாழ வைக்கும். அத்துடன் அன்றைக்கு விசேஷமான தாமரை மலரை வாங்கி தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு சாற்றி வழிபடுங்கள். இத்துடன் வாங்க வேண்டிய வேறு சில பொருட்கள் எனில் அது ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்லுப்பு. எல்லா விசேஷங்களுக்கும் கல்லுப்பை வாங்கி பெண்கள் தங்களுடைய இரண்டு கைகளால் அந்த கல்லுப்பை எடுத்து உப்பு ஜாடியில போட்டு வைப்பது சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து நம்ம வழிபட்டால் அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும். இத்துடன் இனிப்பிற்காக வெல்லம், மங்களகரத்திற்காக மஞ்சள் போன்றவற்றையும் வாங்கி நாம் வீட்டில் வைக்கும் பொழுது சுபிக்ஷம் அந்த வீட்டில் நிலைத்திருக்கும். இந்த மஞ்சளை வாங்கும் போது மட்டும் ரொம்ப கவனமா வாங்குங்க. தரமான மஞ்சளாக வாங்கி அதை நம்ம பூஜை அறையில வைத்து நாம் வழிபடும் பொழுது அதிக இறை சக்தியை அந்த மஞ்சளானது ஏற்படுத்தும். அதே போல பூஜை அறையில வைத்து வணங்க நாம் வாங்க வேண்டிய அடுத்த பொருள் வெல்லம். இந்த வெல்லத்தை தீபாவளி நாள் அன்று நம்ம நிலைவாசல்ல கொஞ்சம் போல தூவி விட்டால் குடும்பத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாக நோய் நொடியின்றி வாழ்வார்கள். இந்த தீபாவளி நாள்ல வாசல்ல பல வண்ணங்கள் நிறைந்த கோலத்தை அழகாக போடுவதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவார். இந்த நாள்ல தாயாரை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம்முடைய குடும்பம் செல்வ நிலையில் பல மடங்கு உயர வழிவகுக்கும். இந்த பொருட்களை எல்லாம் தீபாவளி திருநாள் நாளன்று காலையிலேயே வாங்கி வந்து வழிபாடு செய்பவர்கள் முதல் நாள்லேயே கூட வாங்கி இந்த பொருளை வாங்கி வீட்டில் வைக்கலாம். காலையில எழுந்ததும் குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் அந்த பொருட்களை வைத்து வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு பண்டிகையையும் கொண்டாடக்கூடிய நோக்கம் நாமும் நம் சுற்றத்தாரும் உறவுகளும் நண்பர்களும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு பண்டிகையையும் நம்ம கொண்டாடுறோம். அதனால இந்த தீபாவளி திருநாள்லையும் அனைவரும் ஒன்றாக கலந்து இந்த தீபாவளியை குடும்பத்தினருடன் சந்தோஷமாக கொண்டாடி மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்று நாம் வளமான வாழ்க்கையை வாழ்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.